செஹான்ஜி ஸ்பீக்கிங். மனம் விட்டு பேசுகிறேன். தேடலற்ற தேடல் தொடர் பாகம் பதினாலு. என்னகமே, ஏன் மௌனமாக இருக்கின்றாய்? இன்று புனித வெள்ளி அல்லவா? இன்று ஏன் ஏன் மௌனமாக இருக்கின்றாய்? உன் முகத்தில் ஏன் வருத்தம் என்று என் எண்ணகத்திடம் நான் கேள்வி எழுப்ப, சற்று என்னை ஆழமாக பார்த்து, புனித வெள்ளி, இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நாள். உலகில் உள்ள கிறிஸ்தவர்கள் அனைவரும் என்று அந்த நாளை புனித வெள்ளியாக கொண்டாடுகின்றார்கள். ஆனால் இயேசு ஏன் சிலுவையில் அறையப்பட்டார்? இயேசுவை ஏன் சிலுவையை சுமக்க சொன்னார்கள் அந்த யூதர்கள்? இயேசு சிலுவையில் அறைந்த பின்னா உயிர் தெழுந்தார்? அவர் எப்பொழுதோ உயிர் தெழுந்து விட்டாரே. அவர் உயிர் தெழுந்ததினால்தான் அவர் வழியாக எதிர்வினையற்ற செயல்கள் வெளிப்பட்டன. அவர் வழியாக உயர்ந்த ஞான யுக்திகள், கருணையும் அன்பும் பகிர்தலும் பேரான்பும் பேரன்பும் தியானமும் வெளிப்பட்டு கொண்டே இருந்தன. யூத இனம் அப்பொழுது பழிக்கு பழி உணர்வு வாங்கும் தன்மையில் இருந்தன. அவர்கள் அவர்களுடைய தீர்க்கதரிசிகளிடம் பத்து கட்டளைகளை போன்றுதான் புதிய யுக்திகளை எதிர்பார்த்தார்களே தவிர அவர்கள் கருணையை எதிர்பார்க்கவில்லை, மன்னிப்பை எதிர்பார்க்கவில்லை, பேரன்பை எதிர்பார்க்கவில்லை. நம்பகத்தன்மையின் குரலை கேட்டு செயல்படு என்று என்று சொல்வதை எதிர்பார்க்கவில்லை. அயலானை நேசி என்று சொல்வதையும் அவர் எதிர்பார்க்கவில்லை. உனக்குள் இருக்கும் வற்றாத ஜீவநதி, அதை நான் சுட்டி காட்டுகிறேன் என்று சொன்ன இயேசுவை அவர்கள் எதிரியாக பார்த்தார்கள். அவர்களின் இருப்பு யூதர்களுக்கு மிகுந்த வேதனை அளித்திருக்கிறது. அவர்கள் அவர்களின் ஆணவத்தன்மையோடு இயல்பாக வாழ்வதை இயேசுவின் இருப்பு தொந்தரவுக்கு உள்ளாகிவிட்டது. அவர் அன்பை போதித்தார். அவர் பழிக்கு பழி உணர்வு வாங்கும் ஒரு இடத்தில் ஒருவன் தோன்றி அன்பை பற்றி பேசினால் வெறுப்பு தான் வரும். மன்னிப்பை பற்றி பேசினால் கோபம்தான் வரும்.
இயேசு தவறி அங்கே ஜெருசலேத்தில் ஜெருசலேத்தில் பெத்லகேம் என்ற ஊரில் தவறாக பிறந்துவிட்டார். அவர் கீ கீழே நாட்டில் பிறந்திருக்க வேண்டும். அவரை கொண்டாடி தீர்த்திருப்பார்கள். யூத இனம் தனக்கு ஒரு தீர்க்கதரிசி வருவார் என்று எதிர்பார்த்தார்கள். எப்படி என்றால், பத்து கட்டளைகள் இடும் தீர்க்கதரிசியாக எதிர்பார்த்தார்கள். அவர்கள் அறிவுரைகளை தான் எதிர்பார்த்தார்கள். நீ அறிவை கடந்து உன் பேரறிவோடு செயல்படு என்று இயேசு அங்கே கருணை வடிவமாக நின்றார். அன்பின் பகிர்தலாக நின்றார். பேரன்பு பெட்டகமாக நின்றார். அதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. இயேசுவின் பாரம்பரியத்தை இப்பொழுது ஆராய்ச்சி செய்து கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர் தமிழ் பாரம்பரியம், தமிழ் மரபணு சார்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர் என்று இப்பொழுது கண்டு உணர்ந்திருக்கின்றார்கள். ஹிப்ரு மொழி பேசிய இயேசு குடும்பம் தமிழ் பாரம்பரியம். உலகம் முழுவதும் தமிழர்கள் பரவி வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். கிரேக்கத்திலும் வாழ்ந்திருக்கின்றார்கள். அங்கே வாழ்ந்த ஜோசப் மேரி அவர்களின் மைந்தன்தான் இயேசு. ஆனால் கிறிஸ்துவ மதம் உருவாக்கப்பட்டு ஒரு சாதாரண தச்சனின் மகன் கடவுளாக முடியாது என்று முடிவு கட்டி மேரியின் வயிற்றில் தூய ஆவி புகுந்து இயேசு உயிர்த்தார் என்று கதை கட்டிவிட்டார்கள். சாதாரண மனிதனிடம்தான் அசாதாரண உயிர்த்தெழும். இதுதான் ஆன்மீக உண்மை. அந்த ஆன்மீக உண்மையை அங்கே அவர்கள் மறைத்து விட்டார்கள். ஏன்? அவர்கள் கல்லா கட்டுவதற்காக. உனக்கு ஒவ்வொரு மனிதனும் தனக்கான சிலுவையை பயன்படுத்த வேண்டும். இயேசு பயன்படுத்தி உயிர்த்தெழுந்து விட்டார். எப்பொழுதே உயிர் தெழுந்ததினால்தான் அங்கே அங்கு வாழ்ந்த யூத மக்களுக்கு அவர் தொந்தரவாக இருந்தார். நீ ஏன் உயிர் தெழுந்தாய்? நீ ஏன் உன் பயனை பயன்படுத்தினாய்? நீ ஏன் உன் உயிர்த்தன்மையை பயன்படுத்தினாய்? நீ ஏன் உன் உயிர் உனக்குள் ஜீவ ஊற்றாக ஊறும் நீரை செங்குத்தாக மேலெழுந்து செய்து அந்த அமிர்தத்தை உணர்ந்து நீ ஏன் பேரன்பை வெளிப்படுத்துகிறாய் என்றுதான் அவருக்கு சிலுவையை சுமந்து சிலுவையில் சுமத்தினார்கள். நீ உயிர்த்தெழுந்தது தவறு, அதுவும் இங்கே வந்து உயிர்த்தெழுந்தது தவறு, இங்கே வந்து பேரன்பை போதித்தது தவறு. நாங்கள் எங்கள் ஆலயங்களில் வியாபாரம் செய்வோம், அதை தடுத்தது நீ தவறு, அதை எதிர்த்து நீ கலகம் செய்தது தவறு என்றுதான் அவருக்கு நீ உயிர்த்தெழுந்தது தவறு, இந்தா மீண்டும் உன் சிலுவையை நீயே சுமந்து செல் என்று சொல்லாமல் அன்றைய யூதர்கள் இயேசுவை பழி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்கேதான் மதத்தன்மையற்ற மதவாதிகளின் ஆதிக்கம் உயர்கின்றது. மதங்கள் தனி மனிதன் உயிர் தெழுவதற்காகத்தான். அந்த மதங்கள் உள்ள குறியீடுகள் உள்ளார்ந்து ஒருவன் பயணித்து அவன் மனிதத்தன்மையிலிருந்தும் மிருகத்தன்மையிலிருந்தும் உயிர்த்து அவனுக்குள்ள தெய்வீகத்தை உணர்வதற்கான சுட்டிக்காட்டும் ஞான யுக்திகளை வழங்கி கொண்டிருப்பது தான் மதம். ஆனால் இங்கே தான் ஒரு தவறு நடந்து விடுகிறது. இந்த மதத்தன்மையற்ற மதவாதிகள், மதத்தன்மையற்ற வியாபாரிகள், எந்த மனிதனும் தன்னை உணர்ந்து உயிர் தெழுந்து விடக்கூடாது, ஒரு எதிர்ப்பாளன் தோன்றிவிடக்கூடாது, ஒரு போராளி தோன்றிவிடக்கூடாது, ஒரு கலகக்காரன் தோன்றிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் சாதாரண ஜோசப் மேரி மைந்தனாக பிறந்து இயேசு பிறந்து உள்முகமாக பயணித்து தனக்குள் இருக்கும் ஒளிக்கடவுளை உணர்ந்து உயிர்த்தெழுந்து மக்களுக்கு பேரன்பையும் மன்னித்தலையும் வாரி வழங்கினார். அவர் தமிழ் பாரம்பரியம் என்பது அவர் இறுதியாக அவர் சொல்லும் வார்த்தையிலிருந்தே கண்டு கொள்ளலாம். ஏலேனோ ஏலேனோ தாமே சரத்தானே, ஒளிக்கடவுளே ஒளிக்கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர்? இயேசுவை ஒளிக்கடவுள் கைவிடுமா? கைவிடாது. யார் அவருக்கு தண்டனை வழங்கினாரோ அந்த பிலாத்து மன்னனே அவரை கிரேக்கத்திலிருந்து தப்பிக்க செய்து விட்டார். அவர்களின் இயேசுவின் சீடர்களின் வழியாக இயேசு அங்கிருந்து தப்பித்து வந்து இந்தியாவில் உள்ள இமயமலை பகுதியில் உள்ள காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள பகல்ஹம் கிராமத்தில் இல்லற வாழ்க்கை வாழ்ந்து நூற்றி இருபது வருடம் வாழ்ந்து மறைந்திருக்கின்றார். ஜெருசலேமத்தில் உள்ள பெத்லேஹமும் காஷ்மீரில் உள்ள பகல்காமும் அந்த தோற்றத்தில் ஒன்று போல் இருக்கும். இயேசுவின் சமாதி அங்கே பகல்காமில் இருக்கிறது வேறொரு பெயரில். ஜெருசலேத்தில் பெத்லஹேம் என்ற ஊரில் இருக்கும் அதிர்வுகள் போல் அவர் வாழ்ந்த பெத்லஹேம் என்ற கிராமத்தில் இருந்த அதிர்வுகளைப் போல் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள காஷ்மீரின் இதயமான பகல்காம் பகுதியில், அவர் வாழ்ந்த பகுதியில் அந்த அதிர்வுகள் இப்பொழுதும் இருக்கின்றன. உள்ளார்ந்து பயணிப்பவர்கள் அங்கு சென்றால் அதை உணரலாம் என்று ஓசோ தன்னுடைய சொற்பொழிவில் கூறியிருக்கின்றார். எல்லா மதங்களும் ஆன்மீக குறியீடுகளை, எல்லா மதத்தன்மையற்ற எல்லா மதத்தன்மையுள்ள மதவாதிகளும் ஆன்ம குறியீடுகளை சொல்லி சென்றுள்ளார்கள். அதை நீ பயன்படுத்த வேண்டும். உன் சிலுவையை நீ பயன்படுத்தவே இல்லை. சிலுவை செங்குத்தாக உன் உயிர் சக்தியை மேலெழுப்பவே இல்லை. நீ போகத்திலேயே இருக்கின்றாய். மதத்தன்மையற்ற மதவாதிகள் நீ போகத்திலேயே இருக்க வேண்டும். அந்த போக மயக்கத்திலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர்கள் கட்டிய ஆலயங்களுக்கு செல்வாய், நீ சம்பாதித்த பணத்தை வழங்குவாய். உன் ஆணவ மனதினால் அங்கு உள்ள சிலைகளை பார்த்து கையேந்தி பிச்சை வாங்கி கேட்டுக்கொண்டிருப்பாய். நீ வாரி வழங்கும் வல்லமை உடையவன். கேட்க மறந்துவிடு, கேள்வி துறந்துவிடு, வரம் கொடுக்கும் நிலை கிளை கிடைக்கும். கேட்க மறந்துவிடு, கேள்வி துறந்துவிடு, வரம் கொடுக்கும் நிலை கிடைக்கும். கேட்க மறந்துவிடு. இந்த மதத்தன்மையற்ற மதவாதிகளின் சமய சடங்கு முறைகளை, அந்த உயிர்ப்பற்ற முறைகளை கேட்க நீ மறந்துவிடு, கேள்வி துறந்துவிடு. உன் இந்த சமுதாயம் உனக்கு வழங்கிய அந்த அறிவு என்ற ஆணவத்தன்மையை இரண்டாம் நிலைப்படுத்திவிடு. அப்பொழுது நீ உன் ஜீவ ஊற்று மேலெழுந்து நீ யார் என உணர்ந்து உன் இதயத்தலகம் பிரகாசமாக வெளிப்பட்டு இயேசு இயேசுவை போல் நீ பேரன்பை வெளிப்பட வெளிப்பட மற்றவர்களுக்கு வழங்க ஆரம்பித்து விடுவாய். உன் வழியாக கருணை வழிந்தோடும். உன் ஆணவ மனதில் நீ வாழ்ந்தால் உன் வழியாக பொறாமையும் வெறுப்பும் மட்டும்தான் வழிந்தோடும். இதைதான் மதத்தன்மையற்ற மதவாதிகள் விரும்புகிறார்கள். நீ ஆணவத்தன்மையோடு இருந்து வெறுப்போடு அன்பற்று உன் தேவைகளுக்காக வெளியே கையேந்தி நீ பிச்சைக்காரனாகவே இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகின்றார்கள். நீ ஏற்கும் மனப்பான்மையோடு இருக்கக்கூடாது, நீ பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்று தான் மதத்தன்மையற்ற மதவாதிகள் விரும்புகின்றார்கள். மனிதா, உனக்கான அந்த சிலுவையை பயன்படுத்து. மனிதா, நீ பிறக்கும் பொழுதே உனக்கு உயிர்த்தன்மை என்ற ஒரு காரியதரிசியை இந்த பரமாத்ம தன்மை வழங்கியிருக்கிறது. அதை பயன்படுத்து. புத்தர் சொல்வது போல் உன் பயனை பயன்படுத்து, உன் நெஞ்சக அறிவை பயன்படுத்து. இந்த சமூகம் திணித்த சமூக அறிவை இரண்டாம் நிலைப்படுத்து. உன் நெஞ்சக அறிவின் குரல் கேட்டு செயல்பட்டால் உன் ஜீவ ஊற்று செங்குத்தாக மேலெழுந்து நீ மலர்ந்து விடுவாய். உன் வழியாக அமிர்தம் போன்ற ஞான யுக்திகள் வெளிப்படும், பேரன்பு வெளிப்படும். ஒவ்வொரு வீட்டிலும் இயேசு தன்மையுள்ள மனிதன் தோன்றிவிடுவான். ஒவ்வொரு வீட்டிலும் புத்த தன்மையுள்ள மனிதன் தோன்றிவிடுவான். ஒவ்வொரு வீட்டிலும் விவேகானந்தர் தோன்றிவிடுவார்கள். அப்படி தோன்றிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் மதத்தன்மையற்ற மதவாதிகள் உங்களை சமய குறியீடுகளை, சமய சடங்குகளை பற்றி தொங்கிக் கொண்டே இருங்கள். எங்கள் கோயிலுக்கு வாருங்கள், எங்கள் மசூதிக்கு வாருங்கள், எங்கள் தேவாலயங்களுக்கு வாருங்கள், எங்களுக்கு உங்கள் உழைப்பை கொடுங்கள், நாங்கள் உங்களை கீழமை குணங்களை வெளிப்படுத்தும் நபர்களாகவே வைத்திருப்போம். அப்படி இருந்தால்தான் எங்களுக்கு லாபம். நீங்கள் உங்களை உற்று நோக்கி உங்களுடைய சிலுவையை பயன்படுத்தினால், உங்கள் உயிர்த்தன்மையை நீங்கள் கண்டுகொண்டால் நாங்கள் எப்படி பிழைப்பை நடத்துவது என்று அவர்கள் உங்களை இன்னும் ஆன்மீ சரியான ஆன்மீக குறிகளுக்கான விளக்கத்தை உங்களுக்கு கூறாமல் அதை சமய சடங்குகளாகவே நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அந்த சமய சடங்கில் உள்ள உள்ளார்ந்த உயிர்ப்பு பொருளை உணர்ந்து நீ உயிர்த்தெழுந்து விடக்கூடாது என்றுதான் இந்த சமுதாயம் உன்னை பக்தனாகவே இருக்க சொல்கிறது. நீ தேவனாக உயிர்த்தெழுந்து விடக்கூடாது, நீ பரமாத்மாக தன்மையாக உயிர்த்தெழுந்து விடக்கூடாது, நீ அல்லாவாக உயிர்த்தெழுந்து விடக்கூடாது.
நீ புத்த தன்மை மிக்க மனிதனாக உயிர்த்தெழுந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் சமயச் சடங்குகளை நீ பற்றி கொண்டிரு. அதன் உண்மை தாத்பரியத்தை உணர்ந்து விடாமல் உங்களை வெளிப்புறமாகவே பயணிக்கச் செய்து பொருளை தேடி உனக்கென குறியீடுகளை குறிக்கோள்களை வைத்து தூண்டிவிட்டு நீ எப்பொழுதும் பரபரப்பாகவும் ஆடம்பரமாகவும் இறுக்கமாகவும் கவலை தோய்ந்த முகத்துடன் தேவாலயங்களுக்கு சென்று அந்த சிலுவையில் அறைந்த இயேசுவை பார்த்து நாங்கள் பாவிகள் என்று நீங்களே உங்களை குற்ற உணர்வு உள்ள மனிதர்களாக ஆக்கிவிட்டார்கள் அந்த மதத்தன்மையற்ற மதவாதிகள். எல்லா மதங்களிலும் இந்த தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதை ஒருவன் புரிந்து கொண்டால் அவன் சற்றென அவன் ஜீவசக்தியை பயன்படுத்தி அவன் உயிர் சக்தியை, அவனுடைய உயிர்த்தன்மையை, அவனுடைய சிலுவையை பயன்படுத்தி அவன் உயிர்த்தெழுந்து விடுவான். ஒரு கதை சொல்கின்றேன். ஒரு குருமாரும் சீசியர்களும் ஆற்றை கடக்க செல்கின்றனர். அப்பொழுது ஒரு பெண் காலில் அடிபட்டு அந்த ஆற்றை கடக்க முடியாமல் அந்த கரையோரத்தில் நிற்கின்றாள். அந் அங்கு அதை பார்த்த அந்த குரு அந்த பெண்ணை தோளில் சுமந்து அந்த ஆற்றை கடந்து அந்த பெண்ணை இறக்கிவிட்டு செல்கின்றார். குருவும் அவருடைய சீடர்களும் நடந்து செல்லும் பொழுது ஒரு சீடன் கேட்கின்றான், நீங்கள் குருமார் அல்லவா, நீங்கள் ஏன் அந்த பெண்ணை தொட்டு தொட்டீர்கள், நீங்கள் ஏன் அந்த பெண்ணை சுமந்தீர்கள், இது தவறல்லவா என்று சீடன் அந்த குருவை கேட்க, குரு அந்த சீடனை பார்த்து, நான் அந்த பெண்ணை ஆற்றை கடந்த பிறகு எப்பொழுதோ இறக்கிவிட்டு விட்டேன், ஆனால் நீ இன்னும் அந்த பெண்ணை சுமந்து கொண்டிருக்கின்றாய். இதே போல்தான் இன்றைய மக்களும் எதை பயன்படுத்த வேண்டுமோ அதை பயன்படுத்தாமல் உங்கள் சிலுவையை இன்னும் சுமந்து கொண்டு குற்ற குற்ற உணர்வோடு தெரிந்து கொண்டிருக்கின்றீர்கள்.
உங்கள் நெஞ்சக அறிவை பயன்படுத்தாமல் ஆணவத்தை பயன்படுத்தி குற்ற உணர்வோடும் கையேந்தி கொண்டு பிச்சைக்காரனாக அலைந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் பிரபஞ்ச பிரபஞ்ச பேரரசின் பிரதிநிதி, பிச்சைக்காரன் அல்ல. உனக்குள் அவ்வளவு பொட்டன்சியல் இருக்கிறது. விவேகானந்தர் சொல்கின்றாரே, உன்னிடம் அனைத்து சக்திகளும் இருக்கின்றன. அந்த சக்தியை நீ உணர வேண்டுமென்றால் நீ உன் உயிர்த்தன்மையை, உன் உயிர்த்தன்மைக்கு நீ உன் உயிர் சக்தியை மடைமாற்றம் செய்ய வேண்டும். உன் உயிர் சக்தியை கிடைமட்டமாக மட்டும் பயன்படுத்தாமல் செங்குத்தாக மேலெழுத்தி நீயே அந்த இயேசுவாக உயிர்த்தெழ வேண்டும். இப்படி நீ செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் வெளிப்புற கடவுள்களை உருவாக்கினார்கள். ஒவ்வொரு மனிதனிடம் கடவுள் தன்மை குறியீடுகள் இருக்கின்றன. வள்ளலார் இதை உணர்ந்து வெளியிட்டிருக்கின்றார். உனக்குள் உன் நெற்றி பகுதிதான் முருகன், உன்னுடைய மூலாதார சக்தி தான் கணபதி. அந்த கணபதி கீழே கீழேயே இருந்துவிடக்கூடாது. கீழே இருந்து இருந்து விட்டால் நீ மதத்தன்மையற்ற மதவாதிகளால் உன்னை பொருளாக பயன்படுத்திக் கொள்வார்கள். உன்னை பக்தனாகவே இருக்க சொல்லி உன் உழைப்பை சுரண்டி கொண்டே இருப்பார்கள். உனது கணபதியை உலுக்கி செங்குத்தாக மேலெழுப்ப வேண்டும். உன் சிலுவையை கிடைமட்டமாக பயன்படுத்தாமல் செங்குத்தாக உன் உயிர் சக்தியை மேலெழுப்பி நீ இயேசுவை விட உயர்ந்த உன்னதமான ஆத்மாவாக உயிர்த்தெழ வேண்டும். அப்படி நீ உயிர்த்தெழுந்தால்தான், அப்படி நீ உயிர்த்தெழுதும் போதெல்லாம் உன் வாழ்க்கை உன்னதமாகும். இப்படிப்பட்ட மனிதன் தோன்றிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உலகத்தில் உலகத்தில் உள்ள தீர்மானிக்கப்பட்ட மதங்கள் உன்னை பக்தனாகவே ஆடு ஆடுகளாகவே வைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் ஒருவனே தெய்வம் என்று நீ உயிர்த்தெழுந்து விடக்கூடாது என்பதற்காக அந்த மதங்கள் உன்னை தடுத்து விட்டன. இயேசு மேரியின் வயிற்றில் தூய ஆவி வழியாக பிறந்தான் என்று கதை கட்டிவிட்டு நீ உயிர்த்தெழுந்து விடக்கூடாது என்று அந்த தீர்மானிக்கப்பட்ட மதங்கள் உன்னை உயிர்த்தெழ விடாமல் தடுத்து விட்டன.
கீழே நாட்டு மதங்கள், கீழே நாட்டு மதத்தன்மையற்ற மதவாதிகள் கடவுளை வெளியே தேடு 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 என்று உள்முகமாக அவன் பயணித்து அவனுக்குள் இருக்கும் கடவுள் தன்மையை உணராமல் தடுத்து விட்டனர். இதை உணராமல் நீ இன்றும் புனிதவெள்ளி என்று தேவாலயங்களுக்கு சென்று அங்கே சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பார்த்து குற்ற உணர்வோடு புலம்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த புலம்புதல் மதத்தன்மையற்ற ம மதவாதிகளுக்கு வருமானம். கோயில் சிலைகளுக்கு முன்பு நீ வியாபாரம் பேசிக்கொண்டிருப்பது அந்த மதத்தன்மையற்ற மதவாதிகளுக்கு வியாபாரம். இதை ஏன் உணராமல் இருக்கின்றாய்? நீ எப்பொழுது உயிர்த்தெழப் போகின்றாய்? நீ எப்பொழுது உன் சிலுவையை பயன்படுத்தப் போகின்றாய்? நீ எப்ப எப்பொழுது உன் அல்லா தன்மையை உணரப்போகின்றாய்? இதுதான் என் கேள்வி, இதுதான் என் வருத்தம் என்றது என் எண்ணகம். என்னகமே, மதம் தீர்மானிக்கப்பட்ட மதங்கள் எங்களை பயன்படுத்தி வருகின்றதா? ஆம், தீர்மானிக்கப்ப மத தீர்மானிக்கப்பட்ட மதங்கள் யாவும் மனிதனை பயன்பாட்டு பொருளாகவே பயன்படுத்தி வருகின்றன. தீர்மானிக்கப்பட்ட மதங்களும் ஆணவமிக்க அரசியல்வாதிகளும் பாமர மக்களை பயன்பாட்டு பொருளாகவே அவர்கள் பயன்படுத்தி வருகின்றார்கள். நீ விழித்தெழுந்து விட்டால் மதத்தன்மையற்ற மதவாதிகளின் பேச்சை கேட்க மாட்டாய். ஏன்? நீயே மதத்தன்மையல்ல மிக்க மனிதனாக உயிர்த்தெழுந்து விடுவாய். நீ உயிர்த்தெழுந்து விட்டால் ஆணவமிக்க அரசியல்வாதிகளுக்கு பேச்சை கேட்க மாட்டாய், அவர்களின் தொண்டனாக மாற மாட்டாய். ஏனென்றால் உனக்கு நீயே தலைவனாக உயிர்த்தெழுந்து விடுவாய். உனக்கு அறிவுரை வழங்க உன் உள்ளுணர்வு, உனக்கு அறிவுரை வழங்க உன் உயிர்த்தன்மை மௌனமாக காத்திருக்கிறது என்பதை நீ உணர்ந்துவிட்டால் வெளி அறிவுரைகளை கேட்க மாட்டாய். இந்த நிலை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் தீர்மானிக்கப்பட்ட மதங்கள் யாவும் உன்னை இன்றும் அடிமையாக வைத்திருக்கிறது. உன்னை இன்னும் குற்ற உணர்வு மனிதர்களாகவே வைத்திருக்கிறது. நாங்கள் பாவிகள் என்று நீங்கள் இன்னும் புலம்பிக் கொண்டு இருக்கும் பரிதாபமிக்க மனிதர்களாகவே உன்னை வைத்திருக்கிறார்கள். இதை நீ ஏன் புரிந்து கொள்ளவில்லை? அதனால்தான் நான் இன்று மிகுந்த வருத்தத்தோடு இருக்கிறேன் என்று என் எண்ணகம் என்னிடம் சொன்னது.
என்னகமே, எவ்வளவு பெரிய விஷயத்தை என்று சொல்லியிருக்கின்றீர்கள். நான் பிரபஞ்ச நான் பிரபஞ்ச நான் பிரபஞ்சத்தன்மையின் பேரரசன் என்று சுட்டி காட்டி விட்டீர்கள். ஆனால் நான் சாதாரணமாக கையேந்து கொண்டிருக்கின்றேனே. நான் வரம் கொடுக்கும் வல்லமை நிலைக்கு உயரும் வாய்ப்பு எனக்கு இந்த சத்தியம் எனக்கு வழங்கியிருக்கிறது என்பதை இவர்கள் மதத்தன்மையற்ற மதவாதிகள் மறைத்து விட்டார்களே. என்றாவது இதனை உணர வைத்தாயே என்னகமே, உனக்கு கோடான கோடி நன்றி. உன்னை மனமாற வணங்குகின்றேன். உலக மக்களே, புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சாதாரணமாகவே இயல்பாகவே உங்களுடைய விழிப்பு தன்மை விழிப்புணர்வு தன்மையை பெருக்கி, உங்கள் தன் உணர்வு தன்மையை பெருக்கி, இயேசு வாழ்ந்தாரே தன் உணர்வோடு, இயேசு எதிர்வினையற்று அவர் சிலுவையில் அறையும் பொழுதும் அவர் எதிர்வினை செய்யாமல் அவர் வழியாக செயல்கள் மட்டும்தான் வெளிப்பட்டன. அதனால்தான் பிதாவே, இவர்கள் செய்வது ஏதென்று அறியாமல் செய்கின்றார்கள், இவர்களை மன்னித்தருளும் என்று அந்த வார்த்தைகள் வெளிவர காரணமே அந்த நிலையிலும் அந்த துன்பத்திலும் அவர் எதிர்வினை ஆற்றவில்லை. ஏனென்றால் அவர் அவரது நெஞ்சக அறிவை பயன்படுத்தினார். சமூகம் வழங்கிய அறிவை அவர் பயன்படுத்தியிருந்தால் அவர் எதிர்வினை ஆற்றியிருப்பார். புரிந்து கொள்ளுங்கள்.